குழந்தைகளுக்கு பிஸ்கட் கொடுப்பது அந்த பிஸ்கட்டின் தரத்தை பொறுத்தது. பிஸ்கட் வசதியான சிற்றுண்டி வகையாகும். குறிப்பாக பயணத்தின் போது அல்லது வீட்டிலிருந்து வெளியே இருக்கும்போது குறைந்த அளவில் சாப்பிடலாம். சில பிஸ்கட்டுகள் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்து போன்ற சில தேவையான சத்துக்களை வழங்குகின்றன. பிஸ்கட் குழந்தைகளின் பசியை தற்காலிகமாக தீர்க்க உதவும். ஆனால் பல பிஸ்கட்டுகளில் அதிகளவு சர்க்கரை மற்றும் கொழுப்பு உள்ளன. இது குழந்தைகளுக்கு ஆரோக்கியமற்றது. சில குழந்தைகளுக்கு பிஸ்கட் சாப்பிட்டால் செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். வயிற்றுப்போக்கு அல்லது மலச்சிக்கல் போன்றவை ஏற்படும். பிஸ்கட்டுகள் சாப்பிட்ட பிறகு பற்களை துலக்காமல் விட்டால் பற்களுக்குள் தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்கள் வளர வழிவகுக்கும். பிஸ்கட்டுகளை அதிகம் சாப்பிட்டால் குழந்தைகள் பழங்கள், காய்கறிகள் மற்றும் பிற ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடாமல் போகலாம். சர்க்கரை மற்றும் கொழுப்பு குறைவான நார்ச்சத்து மற்றும் சத்துக்கள் நிறைந்த பிஸ்கட்டுகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். குழந்தை ஏற்கனவே சமச்சீரான உணவை உட்கொண்டால் அவ்வப்போது சிற்றுண்டியாக பிஸ்கட் கொடுப்பதில் தவறில்லை. பிஸ்கட் குழந்தையின் ஒட்டுமொத்த உணவின் ஒரு சிறிய பகுதியாக இருக்க வேண்டும். முக்கிய உணவுகளுக்கு மாற்றாக இருக்கக்கூடாது.